சார் அப்படியே கொஞ்சம் மெதுவாக நடந்து வாங்க, கொஞ்சம் மெதுவாக. ஓகேவா?
பேட்டி கொடுக்கணும்.
ஆ, okay, thank you sir.
நாங்கள் கடைக்காரங்க கிட்டத்தட்ட 150 கடை அங்கே இருக்குது. அதில் வேலையாட்கள் மாத்திரம் கிட்டத்தட்ட 2000 பேர் வேலை பார்க்குறாங்க. அது இல்லாமல் அன்னாடம் பார்த்தீங்கன்னா நிறையா எங்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறையா வாடிக்கையாளருக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 25,000 பேராவது வருவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா யாருக்குமே இது கிட்டத்தட்ட அது சூப்பர் பஜார் தொடங்கி 42 வருஷம் ஆகுது. அங்கே எல்லா கழிப்பிட வசதியெலாம் இது வரைக்கும் இருந்துச்சு. என்ன காரணம்னு தெரியல. இந்த தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்து அது மூடிட்டாங்க. யார் மூடுனாங்க, என்ன மூடினாங்க, எதனால மூடினாங்கன்னு எங்களுக்கு இன்னும் புரியல. நாங்கள் பல இடத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். நிர்வாகத்தையும் போய் பார்த்துட்டோம். இப்போ வந்து மேயரை வந்து சந்தித்து அவர்கிட்ட நாங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களோட பிரச்சனையை அவர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். அவர் நான் ஒரு 2 நாளில் அதை முடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் அங்கே பெண்கள் வேறு நிறையா வேலை பார்க்குறாங்க.
150 பேர் இப்போ லேடிஸுங்க இருக்காங்க.
ஆமாம், லேடிஸ்லாம் பார்ப்பாங்கன்னா அவங்க அந்த இயற்கை உபாதை கழிக்கிறதுனா எங்கே போவாங்க, என்ன பண்ணுவேன்னு தெரியல. நிறைய கடையில் இப்போ ஸ்டாஃபுங்க நின்றுட்டாங்க. லேடிஸ் ஸ்டாஃபுங்கெலாம் வரலைன்னே சொல்லிட்டாங்க. இதை வந்து நாங்கள் இப்போ வந்து மேயர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். இதுக்கு எங்களுக்கு குயிக்காக ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
போர்க்கா அழைக்கிறதுல இப்போ ஒரு மாதம்
எல்லா கடையும் அடைச்சிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா எங்களால் அங்கே வந்து தொழில் நடத்த முடியல. மேலே அங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அசிங்கம் பண்ணிட்டு போயிருக்காங்க மாடியிலலாம்.
மாலையில் ஓப்பன் பிளேஸில்
நாங்கள் வந்து கடையை திறக்கிறதா அதை கழுவி விட்றதா எங்களுக்கு என்னன்னே தெரியல. பல பிரச்சனை இது மாதிரி சந்திச்சிருக்கோம். முடியாத கட்டம் வந்தோன்னே தான் நாங்கள் இன்றைக்கி எல்லாரையும் சந்தித்து சொல்ல வந்திருக்கோம்.
ஏரியாவே சுகாதார பிரச்சனை இதை ஒரு மோசமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சூப்பர் பஜார் யூரின் வாடை தான் அடிக்குது. அந்த தீபாவளிலேருந்து இப்போ பூட்டி கிடக்கிறதால எல்லாம் இங்கே பப்ளிக்காக மெயின் இதில் தான் போய் கிரௌண்டில் தான் அடிக்கிறோம். ரொம்ப சீர்கேடாக கிடக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது.
போன மாதம் 16ஆம் தேதியிலிருந்து
நீங்கள் கூட கிராஸ் பண்ணி போய் போனால் பார்த்தா கூட வெறும் மூத்திர நாத்தம் தான் அடிக்குது அங்கிட்டு.
அதை போட்டோ எடுத்தா அனுப்புவோம். சிஎஸ்ஐ கிரசரை பார்த்துக்கோங்க.
பத்திரிக்கை.